அன்பான வணக்கம். இந்த காணொலியானது TET/TRB, TNPSC மற்றும் 10ஆம் வகுப்பு படித்து கொண்டிருக்கிற மாணவர்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். பாருங்கள். இந்த புது புத்தகத்தில், அதாவது 2025 2026 இந்த புதிய பாடத்திட்டத்தில் இயல் 5ல் அகப்பொருள் இலக்கணம் இருக்குது. பழைய பாடத்திட்டத்தில் இயல் 6ல் இருக்குது. நமக்கு தமிழில் பார்த்தீங்கன்னா 5 இலக்கணம் உண்டு. எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. அதில் 5 இலக்கணம் உண்டு. அதில் பொருள் இலக்கணம் என்றால் என்ன, அதன் வகைகள் என்ன, அதை பற்றி பார்க்கலாம். முதல்ல பொருள் இலக்கணம் அப்படின்னா, நம் முன்னோர்கள் வாழ்க்கையை எவ்வாறு வாழ்ந்தார்கள் அதை பற்றி சொல்கிறது தான் பொருள் இலக்கணம். சரிங்களா? அதில் அந்த பொருள் இலக்கணம் ரெண்டாக பிரிக்கலாம். ஒன்று அகப்பொருள் இலக்கணம், மற்றொன்று புறப்பொருள் இலக்கணம். ரெண்டாக பிரிக்கலாம். முதல்ல அகப்பொருள் இலக்கணம் என்ன அப்படின்னா, ஒரு தலைவன் தலைவி, நம்ம இன்னைக்கு கணவன் மனைவின்னு சொல்கிறோம் இல்லையா? சங்க காலத்தில் தலைவன் தலைவின்னு சொல்லுவாங்க. அவருக்கு இடையே இருக்கின்ற உறவு நிலையை சொல்கிறது தான். அவங்க எப்படி வாழ்ந்தாங்க, எப்படி எந்த அளவுக்கு அன்பாக இருப்பாங்க, எப்படிலாம் சண்டை போடுவாங்க, எத்தனை நாள் கோபமாக இருப்பாங்க, அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த உறவு நிலையை சொல்கிறது தான் அகத்திணை. திணைனா என்ன அப்படின்னா ஒழுக்கம். இதெல்லாம் அவங்க கேள்வி கேட்பாங்க. ஒத்த அன்புடைய தலைவன் தலைவி, இது என்ன திணைன்னு கேட்கலாம். திணை என்பதன் பொருள் என்ன கேட்கலாம். அதன் பிறகு பொருள் இலக்கணம் எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்கலாம். 2. சரி, இப்போ நம்ம அடுத்த பத்திக்கு போயிடலாம். இந்த பத்தியில் என்ன சொல்கிறான்னா, அகத்திணைகள் மொத்தம் 7. அது நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச செய்திதான். ஏற்கனவே 5 திணை நமக்கு தெரியும். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. 5 திணைகள் தெரியும். அதன் கூட கைக்கிளையும் பெருந்திணையும் சேர்த்துக்கணும். அது என்னன்றதை நம்ம பார்க்கலாம். மொத்தம் 7 அகத்திணைகள். மொத்தம் 7 அகத்திணைகள் எத்தனை கேட்டானா 7. அதிலேயே அன்பின் ஐந்திணைகள், அன்பை பற்றி சொல்லக்கூடிய திணைகள் எதுனா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இந்த கைகளையும் பெருந்திணையும் எடுத்துட்டு மீதி 5 மட்டும் நம்ம அன்பின் ஐந்திணைகள் என்று சொல்லலாம். சரிங்க. அடுத்தது இந்த அகப்பாடல் புறப்பாடல் அப்படின்னு இருக்கு. அகப்பாடல்னா அதான் நம்ம என்ன சொல்லிட்டோம், ஒரு தலைவன் தலைவி இடையே இருக்கின்ற அந்த உறவு நிலையை சொல்லக்கூடிய பாடலாம் அகப்பாடல். அதில் 3 முக்கியமான விஷயங்கள் இருக்குது. என்னென்னா, முதல் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள். அதில் முதல் பொருள்னா என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். ஒரு மனிதன் வாழ்வதற்கு எது அடிப்படையான தேவை அப்படின்னா நிலமும் பொழுதும் தான் முதற் பொருள். நிலமும் பொழுதும். அதாவது நாம் ஒரு மீனவ கடல் ஓரத்தில் இருந்தால் நம்முடைய தொழில் மாறும் இல்லையா? தொழில், வாழ்க்கை முறை எல்லாம் மாறும். ஒரு மலையில் இருந்தோன்னா நம்முடைய தொழில், வாழ்க்கை முறைகள், உணவு எல்லாமே மாறும். அதே பொழுதும் அப்படி தான். நம்முடைய பொழுதுக்கு ஏற்ற மாதிரி தான் காலை பொழுது. இப்போ மலையில் இருந்தால் அவங்க காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு சில செயல்களை செய்வாங்க. அதே நம்ம விவசாய வயலும் வயல் சார்ந்த இடம் மருதம், அங்கே இருக்கிறவங்க காலை நேரத்தில் ஒரு சில செயல்பாடுகள் செய்வாங்க. அப்போ இடத்துக்கு இடம் மாறுபடும் போது நம்முடைய பழக்க வழக்கங்களும் உணவு முறைகளும் மாறும். அப்போ ஒரு மனிதனுக்கு எது அடிப்படைனா நிலமும் பொழுதும் தான் அடிப்படையானது. அதுதான் முதற் பொருள்னு சொல்கிறோம்.
அப்போ அந்த நிலம் என்னென்ன அப்படின்னா, நிலம் 5 வகையாக பிரிக்கலாம். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு செய்தி தான். என்ன அப்படின்னா, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று 5 திணைகள் இருக்குது. இந்த 5 திணைக்கும் நிலங்கள் என்னென்ன அப்படி பார்க்கலாம். குறிஞ்சிக்கு என்னென்ன நிலம்னா, குறிஞ்சிக்கு மலையும் மலை சார்ந்த இடம். இது எப்படி நம்ம எளிமையாக நினைவில் வைத்துக் கொள்ளலாம் அப்படின்னா, குறிஞ்சிக்கு முதல் எழுத்து கு, அதாவது காவரிசை. அப்போ காடு வராது, அப்போ எது வரும்? மலை தான் வரும் அப்படின்னு நம்ம நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். குறிஞ்சிக்கு கு என்பது காவரிசை. அப்போ காடு வரக்கூடாது, அப்போ எது வரணும்? எதுதான் வரணும்? மலை தான் வரணும் அப்படின்னு நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். முல்லைக்கு முதல் எழுத்து மு, அது மாவரிசை. மலை வரக்கூடாது, காடு தான் வரணும் அப்படின்னு நம்ம நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். சரிங்களா? அப்போ குறிஞ்சினா மலையும் மலை சார்ந்த இடம், முல்லைனா காடும் காடு சார்ந்த இடம், மருதம்னா வயலும் வயல் சார்ந்த இடம். சரிங்களா? நாம் இருக்கிற இடங்க பார்த்தீங்கன்னா வயலும் வயல் சார்ந்த இடங்கள். அடுத்து நெய்தல் எதுனா மீனவர் வாழக்கூடிய இடங்களை நம்ம என்ன சொல்லணும்னா கடலும் கடல் சார்ந்த இடம். சரிங்களா? இது நமக்கு நெய்தல்னா நமக்கு கடலும் கடல் சார்ந்த இடம் தெரியும். பாலைனா எதுனா சுரமும் சுரம் சார்ந்த இடம். சுரம்னா என்னென்னா நம்முடைய முன்னுடைய புத்தகங்கள்லாம் மணலும் மணல் சார்ந்த இடம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் சரியானது இதுதான், சுரமும் சுரம் சார்ந்த இடம். சுரம் என்றால் வறண்ட நிலப்பகுதி, அங்கே மணல் இருக்கும் இல்லையா, பாலைவனம் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்க. இப்போ நம்ம என்ன பார்த்தோம்னா நிலம் பார்த்தோம். நிலம் 5 வகையை பிரிக்கிறோம். அந்த 5க்கும் என்னென்ன நிலங்கள்னு பார்த்துட்டோம். அடுத்து பொழுதை 2ஆக பிரிக்கலாம். பொழுது எத்தனைங்க? 2ஆக பிரிக்கலாம். ஒன்று பெரும்பொழுது, இன்னொன்று சிறுபொழுது. சரி, பெரும்பொழுதுனா என்ன அப்படின்னா ஒரு வருடத்தை 6ஆக பிரிக்கிறது. ஒரு வருடத்தை 6ஆக பிரித்தா அதான் பெரும்பொழுது. ஒரு நாளை 6ஆக பிரித்தா சிறுபொழுது. சரி, வாங்க பிரித்ததை பார்க்கலாம். இப்போ இங்கே பாருங்க, ஒரு வருடத்தை 6ஆக பிரிச்சிருக்காங்க. என்னென்ன பிரிச்சிருக்காங்க அப்படின்னா, இங்கே பார்த்தீங்கன்னா கார்காலம், குளிர்காலம், முன்பனி, பின்பனி, இளவேணி, முதுவேணி. இங்கே பார்த்தீங்கன்னா சித்திரை வைகாசி. நம்ம தமிழ் மாதங்கள் முதல் மாதம் எதுனா சித்திரை வைகாசி தான். சித்திரை தான் முதல் மாதம். சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி. அப்போ இந்த வினாக்கள் எப்படி வேணா கேட்கலாம். எப்படி கேட்கலாம்னா, இளவேணி காலத்துக்குரிய பொழுது எது, அதாவது மாதங்கள் எது அப்படின்னு கேட்பாங்க. சரிங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணணும், இதை கடினமாக கஷ்டப்பட்டு நம்ம படிக்காம ஒரு சின்ன ஒரு டெக்னிக் பயன்படுத்தலாம். என்னன்னா, இளவேணி காலம் இதை முதல்ல நம்ம படிச்சுக்கணும். இந்த காலத்தை முதல்ல நம்ம வரிசைப்படுத்திக்கணும். இளவேனில், முதுவேனில், கார்காலம், குளிர்காலம், முன்பனி, பின்பனி, இதை நாம வச்சுக்கணும் நம்ம இந்த வரிசைப்படி. சரிங்களா? அதாவது இளவேனில், முதுவேனில், கார்காலம், குளிர்காலம், முன்பனி, பின்பனி என்பதை நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டா இது எளிமையாக எழுதிடலாம். இப்போ இளவேனின்னு சொன்னால் சித்திரை வைகாசி, சரிங்களா? ஒரு பொழுதுக்கு 2 மாதங்கள், ஒரு பொழுதுக்கு 2 மாதங்கள். இளவேனிலுக்கு சித்திரை வைகாசி, முதுவேனிலுக்கு ஆனி ஆடி. சரிங்களா? அப்புறம் கார்காலம் மழைக்காலம் இல்லையா? கார்னா மழைக்காலம், ஆவணி புரட்டாசி. குளிர்காலம் ஐப்பசி கார்த்திகை. முன்பனினா என்னென்னா, முன்பனி என்பது மாலை நேரத்தில் பனி அதிகமாக இருக்கும், அதுதான் முன்பனி காலம்னு சொல்லுவாங்க, மார்கழி தை. பின்பனி என்பது காலை நேரத்தில் பனி அதிகமாக இருக்கும், அதுதான் மாசி பங்குனின்னு சொல்லுவாங்க. அடுத்து இப்போ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கணுன்றதை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். சித்திரை வைகாசி நமக்கு வரிசையாக சொல்ல தெரியும். அதே போல் இதை மட்டும் நம்ம எங்கேருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னா, இளவேனில் முதுவேனில், கார்காலம் குளிர்காலம் முன்பனி பின்பனி. இதை நம்ம இந்த வரிசையை நம்ம மாற்றக்கூடாது. இதை மாற்றாமல் இருந்தால் இந்த வரிசை மாறாது. சரிங்களா? அப்போ இளவேனி காலம் சித்திரை வைகாசி. சரிங்க. அடுத்தது சிறு பொழுத அப்படின்னா என்னென்னா, ஒரு நாளை ஆறாக பிரிப்பது. பெரும்பொழுது என்பது ஒரு வருடத்தை ஆறாக பிரிப்பது, சிறு பொழுது என்பது ஒரு நாளை ஆறாக பிரிப்பது. சரி, பார்க்கலாம். இப்போ காலை, நண்பகல், ஏற்பாடு, அதன் பிறகு மாலை. இங்கே பார்த்தீங்கன்னா மாலை, யாமம், வைகறை. இது ஒரு ஃபார்முலா இருக்குது. அந்த ஃபார்முலா மூலயமா நம்ம இதை எளிமையாக படிச்சுக்கலாம். என்ன ஃபார்முலா அப்படின்னா, காசு நமக்கு எதற்கு, மாமி, இங்கே பார்க்கணும், மாமி யார் வைத்தியத்திற்கு. சரிங்களா? இது முதல் எழுத்தை நம்ம நினைவில் வைத்துக்கொண்டால் மிக எளிமையாக இருக்கும். காசு அப்படின்னா காலை முதல் எழுத்து, நமக்குன்னா நண்பகல், எதற்குன்னா ஏற்பாடு, மாமினா மாலை. பார்த்துங்க, மாமினா மாலை, யாமம்னா யார்னா யாமம், வைகரைனா வைத்தியத்திற்கு. சரிங்களா? அப்போ வை இருந்தால் வைகரை. இப்போ நம்ம இதை எளிமையாக நினைவில் வைத்துக்கொண்டால், காலை என்பது காலை 6 மணி முதல் 10 மணி வரை. சரிங்களா? அதன் பிறகு நண்பகல் என்பது அதே 10 மணி முதல் 2 மணி வரை. ஒவ்வொரு பொழுதுக்கும் 4 மணி நேரம், 4 மணி நேரங்கள் இடைவெளி இருக்கும். 6, 7, 8, 9, 10. சரிங்களா? 6 நம்ம சேர்க்கக்கூடாது. 7, 8, 9, 10, 4 மணி நேரங்கள் இடைவெளி இருக்கும். சரிங்களா? இங்கே நம்ம பெரும்பொழுதில் பார்த்தீங்கன்னா ஒரு பொழுதுக்கு 2 மாதங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பொழுதுக்கு 4 மணி நேரங்கள். இங்கே 6 to 10, 10 to 2, 2 மணி முதல் 6 மணி வரை. அதன் பிறகு மாலைனா எது அப்படின்னா 6 மணி முதல் 10 மணி வரையே மாலை தான் சொல்கிறோம். இரவுனா எதுனா 10 மணி முதல் 2 மணி வரை. அப்போ வைகறை துயில் எழுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ 2 மணி முதல் 6 மணி வரை. சரிங்களா? அப்போ நம்ம இந்த காசு நமக்கு இதற்கு, மாமி யார் வைத்தியத்திற்கு எப்படி கேள்வி கேட்பாங்கன்னா, யாமத்திற்குரிய நேரம் என்ன அப்படின்னு கேட்பாங்க. யாமத்திற்குரிய நேரம் என்னன்னு கேட்பாங்க. அப்போ நம்ம வரிசையாக சொல்லி பார்க்கணும். காசு நமக்கு எதற்கு, மாமி யார், 5வது விரல். அப்போ மொதல் விரல் 6 to 10, 10 to 2, 2 to 6, அப்புறம் 6 to 10, அதன் பிறகு 10 to 2 அப்படின்றத நம்ம சரியாக கண்டுபிடிக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ஐந்திணைக்குரிய பெரும்பொழுதும் சிறும்பொழுதும் அப்படின்னு மொத்தமாக பார்க்கலாம். ஏன்னா உங்களுக்கு கேள்வி கேட்பாங்க, எப்படின்னா முல்லைத்திணைக்குரிய சிறுபொழுது எது அப்படின்னு கேட்பாங்க. சரிங்களா? அப்போ நம்ம இதெல்லாம் படிச்சிருக்கணும், பார்க்கலாம். இப்போ குறிஞ்சி, முல்லை, மருதம் இதை வரிசை நம்ம எழுதிக்க போகிறோம். இதை முதல்ல பார்க்கலாம். பெரும்பொழுதை முதல்ல பார்க்கலாம். இப்போ 6 பெரும்பொழுதுமே 2 திணைக்கு பொருந்தும். எதுனா மருதத்துக்கும் நெய்தலுக்கும். இந்த 6 பெரும்பொழுதுலுமே, பெரும்பொழுதுனா கார்காலம், குளிர்காலம், முன்பனி, பின்பனி, இது எல்லாத்துலேயுமே இந்த இடத்துல வாழக்கூடிய மக்கள், வயலில் வாழக்கூடிய மக்களும் கடலில் வாழக்கூடிய மக்களும் வேலைக்கு போவாங்க, தன்னுடைய பணிகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பாங்க. சரிங்களா? அதனால் இந்த 6 பெரும்பொழுதுமே இந்த 2 திணைக்கும் பொருந்தும். அடுத்து பார்த்தீங்கன்னா மீதி எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இங்கே பாருங்கள், நம்ம எப்பவுமே இளவேணி தான் முதல்ல படிப்போம். இங்கே பாருங்கள், நம்ம இந்த பெரும்பொழுதில் பார்த்தீங்கன்னா இளவேணி தான் நம்ம முதல்ல படிப்போம். அதே போல் அதே மெத்தடில் இங்கே நம்ம பண்ணுறோம். இளவேனில் முதுவேனில் கடைசியாக வச்சுக்கணும். இளவேனில் முதுவேனில் கார்காலத்துக்கு முன்னாடிக்கு கீழே, ஃபஸ்ட்டுக்கு கீழே வச்சுக்கணும். கார்காலம், இளவேனில், முதுவேனில், கார்காலம், முன்பனி, பின்பனி, குளிர்காலம். பாருங்க, இளவேனில், முதுவேனில், கார்காலம், குளிர்காலம், அதுக்கு மேலே குளிர்காலம், முன்பனி, பின்பனி கடைசியாக வந்துடுங்க. இது ஒரு சும்மா ஒரு இடம், நம்ம கை எங்கே வைக்கிறோம்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி சரியான முறையில் பண்ணிட்டா நமக்கு இதுவும் எளிமையாக இருக்கும். ஒன்றுமே இல்லை. அதாவது நம்ம 5 விரல வச்சுக்கிறோம். இதுதான் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அப்போ இளவேனில் எங்கே வரும்னா 5வது விரல் வரும். சரிங்களா? இங்கே தான் இந்த 5வது விரல் தான் இளவேனில், முதுவேனில். கார்காலம் வந்து பார்த்திங்கன்னா இந்த 2வது விரல். சரிங்களா? 2வது விரல் கார்காலம். அப்புறம் இது என்னது? குளிர்காலம். அதன் பிறகு முன்பனி இங்கே தான், பின்பனி கடைசியாக. சரிங்களா? அப்போ எளிமையாக ஞாபகம் வச்சுக்கலாம். சரி, இது சிறுபொழுது பார்க்கலாம். சிறுபொழுது எப்படின்னா, யாருக்கு, இது ஒரு ஃபார்முலா பாருங்க. யாருக்கு மாலை வைத்து என்ன நன்மை, யாருக்கு மாலை வைத்து என்ன நன்மை. முதல் எழுத்து வச்சு நம்ம என்ன பண்ணலாம், முதல் எழுத்து வச்சு கண்டுபிடிச்சிடலாம். அப்போ யாருக்குன்னா யாமம், மாலைனா மாலை அப்படியே வந்துருச்சு. வைகரைனா வைத்துனா வைகரை, என்னன்னா ஏற்பாடு, நன்மைனா நண்பகல். அப்போ இந்த சூத்திரத்தை வச்சு ஃபார்முலா வச்சு நம்ம இதை எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். வினாக்கள் எப்படின்னா இருக்கலாம். ஏற்பாடு சிறுபொழுதாக கொண்ட திணை எது அப்படின்னு கேட்கலாம். அப்போ நெய்தல். அப்போ நம்ம வரிசை ஞாபகம் வச்சுக்கணும். யாருக்கு மாலை வைத்து என்ன நன்மை, இந்த ஃபார்முலாவை ஞாபகம் வச்சுக்கணும், நம்ம சரியாக பண்ணிடலாம். அடுத்தது உரிப்பொருளை பார்க்க போகிறோம். உரிப்பொருள், கருப்பொருள் பின்பக்கம் இருக்குது, உரிப்பொருளை பார்க்கலாம். இந்த குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை வரிசை இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா குறிஞ்சினா மலை இல்லையா? மலையில் வாழக்கூடிய மக்களுக்கு உரிய பொழுது எது அப்படின்னா, அதாவது அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னா, எப்படி இருக்குன்னா புணதலும் புணதல் நிமித்தமும், அதாவது தலைவனும் தலைவியும் காணல். இப்போ வெளிநாட்டுக்கு போகிறாங்க, வெளிநாட்டுக்கு போயிட்டு திரும்பி வராரு அப்படின்னா இருவரும் என்ன பண்ணுவாங்க? கண்டிப்பாக தன்னுடைய அன்பை வெளிப்படுத்துவாங்க இல்லையா? அதுதான் புணதலும் புணதல் நிமித்தமும். அடுத்தது காடு, முல்லைனா காடு, காட்டில் வாழக்கூடிய, காட்டில் கணவன் தூரமாக போயிட்டான், மீண்டும் திரும்பி வரல, அவன் என்ன பண்ணுறான்? தலைவன் வரவிற்காக தலைவி காத்திருத்தல், காத்திருக்கிறான், நம்முடைய கணவன் கண்டிப்பாக சீக்கிரமாக திரும்பி வருவான்னு சொல்லிட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா மருதம், வயலில் பார்த்தீங்கன்னா ஊடல், ஊடல்னா சின்ன சின்ன சண்டைகள் இருக்கும் இல்லையா? சின்ன சின்ன சண்டைகள் இருக்கும், அப்போ தான் பாசம் அதிகமாகும். இதை ஒரு சூத்திரத்தின் மூலமாக, ஒரு ஃபார்முலா மூலமாக நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். எப்படின்னா, புன்னகை இருந்தால் ஊக்கம் இரக்கம் பிறக்கும். புன்னகை இருந்தால் ஊக்கம் இரக்கம் பிறக்கும். புன்னகைனா பூனா புனதலும் புனதல் நிமித்தமும், இருந்தால் ஈனா இருத்தலும் இருத்தல் நிமித்தமும், ஊக்கம் ஊனா ஊடலும் ஊடல் நிமித்தமும், ஊடல்னா சண்டை, இரக்கம்னா இரங்கலும் இரங்கல் நிமித்தமும். அதாவது நெய்தல்ல கடலுக்கு போய் மீன் பிடிக்க போன தலைவன் மீண்டும் வரவில்லையே என தலைவி என்ன பண்ணுறா? வருந்துறா, நேரம் ஆயிடுச்சு ஒன்றும் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த ஃபார்முலா மூலமாக நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பிறக்கும் பீனா பிரிதலும் பிரிதல் நிமித்தமும். சரிங்களா? அடுத்தது கருப்பொருள், ஐந்தனைக்குரிய கருப்பொருளை பார்க்குறோம். கருப்பொருள் ஒன்றும் இல்லை, அந்தந்த நிலத்தில் வாழக்கூடிய மக்கள், அவங்களுடைய தொழில், அவங்க வாழக்கூடிய நிலப்பகுதி, அவங்க என்னென்ன மரங்கள் இருக்கும், என்னென்ன விலங்குகள்லாம் வாழும், அதை பற்றி சொல்கிறது தான் கருப்பொருள். இங்கே தெய்வத்தை மட்டும் நம்ம இங்கே சொல்லியிருக்கேன், மீதிலாம் நீங்கள் படிச்சிங்க. தெய்வம் முறுக்கு தின்றால் இனிக்கும் வந்து கொடு. குறிஞ்சிக்கு முறுக்குனா முருகன், முறுக்குனா முதல் எழுத்து முருகன், தின்றால் தீனா திருமால், அடுத்தது மருதத்துக்கு இனிக்கும்னா இந்திரன், வந்துனா வருணன், கொடுனா கொற்றவை. அப்போ ஐந்திணைக்கான நம்ம இறைவனை நம்ம நினைவு வைத்துக் கொள்ளலாம். மீதியெல்லாம் நம்ம அப்படியே கொஞ்சம் படிச்சிங்க, தொழிலெலாம் அப்படியே கொஞ்சம் பார்த்து இதை லைட்டாக கொஞ்சம் நம்ம அப்பப்போ பார்க்கும்போது எளிமையாக நினைவில் நின்றுவிடும். சரிங்க, அடுத்த காணொலியில் இயல் 7 இருக்கின்ற இலக்கண பகுதியை தொடர்ந்து பார்க்கலாம். ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நன்றி, மீண்டும் சந்திப்போம்.